மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிகை நண்பர்கள், அனைத்து டிவி ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மற்றும் விழாவுக்கு வந்திருக்கவங்க, கீழே உட்காந்துருக்கவங்க, மேலே உட்காந்துருக்கவங்க எல்லாத்துக்கும், அப்புறம் ஒவ்வொருத்தர் பேரையும் சுத்தமான தமிழில் உச்சரித்த கவிதா, ஏன்னா எப்பவுமே அந்த தமிழில் அவங்க பேசும்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நேரம் ஆகி போச்சுங்கிறதுனால எல்லாம் அவசர அவசரமாக பேசணும். ஒன்று கஷ்டமாக இருந்தது இந்த ஃபங்க்ஷனில். என்னென்னா, ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேவையானது வந்து நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப தேவை. அது இல்லைன்னா மனிதனே இல்லை. என்ன படிச்சிருந்தாலும் என்ன கரெக்ட் இருந்தாலும். இன்னைக்கு இல்லைங்க, நம்ம பேச்சு அவ்வளோதான். ஸோ அந்த நன்றி அப்படிங்கிறது வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு சமாச்சாரம். இந்த ஃபங்க்ஷனு, ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனு, அது வந்து முதல் தடவை பண்ணியிருக்காரு அவர் மனோஜ் கிருஷ்ணா. ஸோ அவர் சந்தோஷப்படுறதை விட அவருக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. அதை வந்து காலம் நேரம் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு இல்லை இல்லைங்க அப்படின்னு சொல்லி தனஞ்சயன் சார், ஏன்னா அவர் ப்ரொடக்ஷன்ல எப்பவுமே அவர் அதுல கரெக்டா இருக்கிறவர், அதனால அது இன்னொரு நாளைக்கு சொல்லிக்கலாம் அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இல்லை இருந்தாலும் அவருக்கு ஃபர்ஸ்ட் இதுதான் இந்த படம் தான் லான்ச் பண்றாரு. ஸோ அதுல வந்து பாட்டுக்காக எல்லாம் உதவி பண்ணவங்க, மியூசிக்ல உதவி பண்ணவங்க, அவங்க பேரெல்லாம் சொல்லணும்னு நினைக்கும் போது அது தடப்பட்டது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. உங்க சார்பா என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து அவங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, இல்லைன்னா உங்க மனசுக்குள்ள அது இருக்காது. அதே மாதிரி இந்த படத்துல வந்து அந்த ஓம் நமச்சிவாயன்னா உடனே ஆன்மீகமா தான் அது தோணும், இந்த பாட்டு போடலாம் அப்படின்னா. அதை ஒரு கமர்ஷியல் ரிதமா ரொம்ப அழகா வந்து அந்த ஓம் நமச்சிவாயாங்கிறது வந்து அவ்வளவு ரிதமிக்கா வந்து அந்த பாட்டை பண்ணியிருந்தாரு. ஸோ அதே அந்த அளவுக்கு ரிதமிக் அப்படிங்கும் போது அப்போ மீதி பாட்டெல்லாம் அவர் எப்படி பண்ணியிருப்பாருன்னு சொல்லங்கிறது இல்லை. ஸோ நானும் நேரம் கருதி அவரை வந்து அவருடைய இதை மட்டும் நான் பாராட்டுறேன். மற்றபடி மறுபடியும் பாட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொன்னேன். அடுத்தபடியாக நான் மறுபடியும் நன்றி சொல்ல விரும்புறது நம்ம தனஞ்சயன் அவர்களுக்கு. என்னன்னா, இந்த சின்ன தயாரிப்பாளர்கள், சின்ன படம், இதெல்லாம் தைரியமா வந்து எடுத்து அதை எப்படியாவது கொண்டு வரணும்னு அவர் முயற்சி பண்றாரு பாருங்க, அது ஹேட்ஸ் ஆஃப். ஸோ அது நிறைய படங்கள்ல புதுசு புதுசா வர்ற படங்கள் எல்லாத்துலேயுமே நான் அங்கங்க அப்பப்போ அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் எதா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த புதுசா கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, அதை எப்படியாவது வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்மளாலான முயற்சி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கும் வந்து சிவா அவர்கள் கேட்ட உடனேயுமே ஒத்துக்கிட்டு இது இவ்வளோ சிறப்பாக வந்து அதை செய்கிறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து வெற்றி அவர்களுக்கு நன்றி சொல்லணும். என்னன்னா, அவர் வந்து கோபிநாத் கூட சொன்னாரு, வேற லெவலுக்கு நீங்க வேற மாதிரி கமர்ஷியலா அப்படியெல்லாம் நீங்க கொஞ்சம் போகணும் அப்படின்ட்டு. அது அவருடைய நண்பரா அவருடைய ஆசை அதெல்லாம் கிடைக்குதான் இல்லைன்னு சொல்ல நான் ஆமோதிக்கிறேன். ஆனா இப்ப செஞ்சுட்டு இருக்கிறது விட்டுறாதீங்க தயவுசெய்து. ஏன்னா வெற்றி அப்படின்னு சொன்னாலே அவரு கண்டிப்பா கரெக்டா சூஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கே அந்த ஃபீலிங் இருக்குதுங்கும் போது நிச்சயமா ஆடியன்ஸுக்கிட்டே அந்த இருக்கும். இவர் எப்பவுமே எல்லா படமும் மாமூலா ஒத்துக்கிட்டு பண்றது இல்லை, ஏதோ அது வித்தியாசமா ஏதாவது சம்திங் இருந்தா தான் அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அது அந்த ட்ராக்கை மிஸ் பண்ணாம நீ கமர்ஷியலா வேற என்ன வேணா பண்ணுங்க. அதுக்காக இதெல்லாம் கமர்ஷியல் இல்லைன்னு இல்லை, இதுவும் லவ் ஸ்டோரி தான். லவ் ஸ்டோரிலையும் கமர்ஷியலா எத்தனையோ படங்கள் ஹிட் ஆயிருக்குது. ஸோ அதனால இதையே தொடரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மனுஷபுத்திரன், அதாவது இன்னைக்கோட அவர் இந்த பிரிவு அப்படிங்கிறத பத்தி ஒரு 3 பேஜ் டைம் ஆகி போச்சு. என்ன ஒன்றும் படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன்னா அப்படியே பேலன்ஸ் எப்படி வச்சுட்டு வந்திருக்க மாதிரி படிக்கிறோம். இந்த பிரிவுங்கிறது சாக்லேட் உரைய வந்து பிரிச்சு சாக்லேட்ல இருந்து பிரிக்கிறதல்ல பிரிவு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா அது தொகுப்பு தான் அவர் பண்ணியிருந்தாரு. அந்த தொகுப்பே அவ்வளவு சிறப்பாக அவர் பண்ணியிருந்தாரு. சில பேர்லாம் தமிழ்ல வந்து இதை வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்களுடைய தமிழ்ல அவங்களுக்கு இருக்கிற புலமை அதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அன்னைக்கு அவருடைய ஃபங்க்ஷன்ல வந்து அவர் சொன்னார், நிறைய யங்ஸ்டர் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து என்னை பத்தி பேசினாங்கன்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. அது அந்த பெருமையெல்லாம் எங்க டைரக்டர் குருநாதர் அவருக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த விழாவில் வந்து ஒருத்தர் நான் கவனிச்சேன், அவர் பேசுனது கடைசி வரைக்கும் புரியல, ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. பாடலாசிரியர் அவர் முதல்ல நான் எழுதுனது அப்படின்னு சொன்னாரு. அது சுத்தமா எனக்கு என்னன்னே புரியல, அந்த வார்த்தைகள்லாம் புதுசு புதுசா இருந்தது. அப்புறம் 10 வருஷம் கழிச்சு எழுதினாரு, அது அதே மாதிரிதான் இருந்தது. அந்த 10 வருஷத்துல அவர் சொன்னார் நான் நிறைய சேஞ்ச் ஆயிட்டேன் அப்படின்ட்டு. ஆனா கடைசியில ஒண்ணு சொன்னாரு, அந்த கவிதை அது ரொம்ப சிறப்பா இருந்தா அவர்கிட்ட ரொம்ப பேசணும், அவருக்கு நான் பார்க்கல, பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அவர் விவேக் பிரசன்னா பிரதர் அப்படிங்கிறத வந்து இங்க சொன்னாங்க. அவரு கூட இருந்ததுனால அவர் தம்பியும் நல்லா தான் பேசுறாரு, நல்லா சிறப்பான முறையில பேசினாரு. அடுத்தபடியா மெயினா அந்த ஃபங்க்ஷன்ல நன்றி அப்படின்னு சொல்ல வேண்டியது வந்து தயாரிப்பாளரும் டைரக்டருமான சிவா அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னன்னா இன்னைக்கு ஒண்ணு சினிமாவுக்கு வர்றதுல 2 விதம் தான் இது வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தது. ஒண்ணு வந்து என்னன்னா பேரும் புகழ் அப்படிங்கிறத அது ஒண்ணு நினைச்சிட்டு வருவாங்க, லைம் லைட்ல வரணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இவங்க மாற அவங்க மாற அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா அதுல பாரு எப்படி சம்பாதிச்சு எப்படி இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சம்பாத்தியம் பெயர் புகழ் இந்த ரெண்டு தான் மெயினா வந்து இருக்கிறதா இது வரைக்கும் நினைச்சிருந்தேன். நான் கூட பேர் புகழ் தான் நினைச்சிட்டு வந்தேன், சம்பாத்தியம் எல்லாம் அப்புறம். ஆனா அதை தாண்டி ஒன்று இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியும் போது ரொம்ப நெகிழ்வா இருந்தது. அதுதான் வந்து என்னன்னா, அதை ஒரு சர்வீஸா சினிமாவை நினைச்சிட்டு வந்திருக்காரு பாருங்க சிவா அவர்கள் டைரக்டர். அதை அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அது தெரிஞ்சுது. ஏன்னா இங்கிருந்து போய் சிங்கப்பூர்ல எத்தனையோ வருஷம் கஷ்டப்பட்டு அவர் பாருங்க சிரமம், ஃபேமிலியே சிரமம். அதனால படிக்கிறதோட விட்டு போட்டு அதுக்கப்புறம் ஏதோ அதுக்காக நான் ஃபேமிலிக்காக வந்து வருமானத்துக்காக போனேன் அப்படின்னாரு. அவ்வளவு வருமானத்தை வந்து அங்கே ஈட்டிட்டு அந்த வருமானம் சம்பாதிச்ச வருமானத்தை வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து அது கூட கமர்ஷியலாக அவங்கள வச்சு இவங்கள வச்சு இல்லை கமர்ஷியல் மாற கதை எழுதி இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்காம அவரு என்ன நினைக்கிறாரோ ஆத்மார்த்தமா அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நஷ்டம் அது இதுங்கிற பத்தியோ இல்லை வேற எதை பத்தியோ எதை பத்தியுமே கவலைப்படாம பண்ணாரு. அதுலயே அவர் எடுத்துக்கிட்டது வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லும்போது அவர்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். அதுல வந்து ஒண்ணு சொன்னாரு, ரைடர்களுக்கெல்லாம் வந்து எவ்வளவு மரியாதை இருக்குது அங்க சிங்கப்பூர்ல அங்கெல்லாம் நான் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஊர்ல தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது சொல்றதுக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணாரு. அதனுடைய ஆதங்கமா என்னவோ தெரியல, இந்த படத்தினுடைய ஹீரோ வெற்றி வந்து ஒரு ரைட்டர் ஆகணும் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்குது அப்படிங்கிறது அந்த சீன்ஸ் எல்லாம் வரும்போது அதுல தெரிஞ்சது. உண்மையிலேயே இங்க ரைட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து முன்னாடி எல்லாம் வந்து அந்த கதை இலாக்கா அப்படிங்கிறது இருந்தது எல்லாமே. தேவர் பிலிம்ஸ் கதை இலாக்கா இருந்தது, சத்யா மூவிஸ் இருந்தது, ஏவிஎம்ல இருந்தது, எல்லா இடத்துலையுமே வந்து ஜெமினியில் இருந்தது. இப்போ வந்து கதை இலாக்காங்கிறது எல்லாம் இல்லை, கதாசிரியர்களும் ரொம்ப கம்மியாக போயிட்டாங்க. அது வந்து என்னன்னு தெரியல, ஒரு தட்டுப்பாடாகி போச்சு. அது மாதிரி இருக்கும்போது ரைட்டர்ஸை பற்றி, ரைட்டர்களை பற்றி அவர் வந்து அந்த படம் எடுத்திருக்காரு. ஒரு ரைட்டரா ஒருத்தர் வந்து அது ஒரு டைலாக் கூட போட்டிருந்தாங்க, இப்போ படித்தா உனக்கு மட்டும்தான் உபயோகப்படும், எழுதுனா தாண்டா உலகத்துக்கே உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று போட்டிருந்தார். சார் உண்மை அதுதான். எழுதுனா நான் கூட வாங்க cinema பற்றி பேசுறேன் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு பிஸியா இருக்கிற நேரத்துல நீங்க எழுதணுமான்னு எல்லாம் கேட்டாங்க. அவ்வளோ ஷூட்டிங் எல்லாம் நிறைய இருக்கிற நேரம் நான் சொன்னேன், இப்போ எழுதுனா தான் படிப்பாங்க, நான் வீட்டில் உட்காந்துருக்கு எழுதுனா எவனும் படிக்க மாட்டான், அந்த ஆளே சும்மா வீட்டில் உட்காந்துருக்காரு, அந்த புஸ்தகம் படிச்சு நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு தான் நினைப்பான். அதனால மார்க்கெட்ல நல்லா இருந்துட்டு போதே படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வாங்க cinema பற்றி புஸ்தகம் வந்து பின்னால வர்றவங்களுக்கு வந்து நம்மளுடைய அனுபவம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எழுதுனேன்.